ஹலோ மக்களை, welcome to Career King. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொரோனாக்கு அப்புறம் இந்த மெடிக்கல் கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த மெடிக்கல் கோர்சஸில் எப்படி ஜாயின் பண்ணலாம், நீட்டை எப்படி ஃபேஸ் பண்ணலாம்னு இந்த வீடியோக்குள்ளே பல விஷயங்கள் பார்க்கலாம் வாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
NEET தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்துட்டு 2 டைப்ஸான கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணணும். அது வந்து தமிழ்நாடு கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது, இந்தியா ஓவரால் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி 2 கவுன்சிலிங் இருக்குது. நீங்கள் வந்துட்டு தமிழ்நாடுக்குள்ளேயே படிக்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாடு கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஓவரால் வந்து இந்தியாவில் வந்துட்டு நீங்கள் வெளியே நார்த்து சைடு அந்த மாதிரி காலேஜ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியா கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் வந்து நம்ம சென்னையிலும் இருக்குது. அதில் வந்துட்டு Chennai medical college, Kilpauk medical college, Stanley medical college, Tamil Nadu medical காலேஜ்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு ஃபீஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸ் வேரியேஷன் ஆகும். அது என்னென்னா எம்பிசி பிசி ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 13,600 ரூபாவும், மற்ற பிரிவு மாணவர்களுக்கு வந்துட்டு 9,600 ரூபாவும் ஃபீஸாக பே பண்ணணும். கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு டென்டல் ஷீட் கிடச்சிருச்சு அப்படின்னா எல்லா பிரிவுக்குமே 11,600 ரூபா பே பண்ணால் போதும். அரசு உதவி பெறும் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா எம்பிசி பிசிக்கு வந்து பர் இயருக்கு வந்துட்டு 25,000 நம்ம பே பண்ணணும். மற்ற பிரிவு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸோட இயர்லி இன்கம் வந்துட்டு 2.5 லட்சத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 25,000 கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு நர்சிங், ஃபிசியோதெரப்பி, ஃபார்மசி இந்த மாதிரி பிரிவுக்கு சீட் கிடச்சிச்சு அப்படின்னா எல்லா பிரிவு சேர்ந்த மாணவர்களுக்கும் 3,000 கட்டணம் மட்டும் கட்டினா போதும். இப்போ தான் நம்ம ஒரு முக்கிய கட்டத்துக்கு வந்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீட். இப்போ வந்துட்டு மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு நமக்கு சீட் கிடைக்கணும் அப்படின்னா நீட் தேர்வு வந்து எழுதியிருந்தால் மட்டும்தான் முடியும். இப்போ நீட்டுக்கு எப்படி ரெடி ஆகிறது, நீட் எக்ஸாமுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நம்ம முன்னாடியே பண்ணி வச்சுருக்கணும். இந்த நீட் தேர்வு பார்த்திங்கன்னா தேசிய தகுதி தேர்வு ஆணையம் தான் நடத்துகிறாங்க. இந்த நீட் தேர்வுக்காக எப்படிலாம் படிக்கலாம் அப்படிங்கிற சிலபஸ் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த நீட் தேர்வு வந்துட்டு நம்ம ப்ரீவியஸாக இருக்க கொஷின் பேப்பர்ஸ், அப்புறம் கோச்சிங் சென்டர்ஸ், அப்புறமேட்டுக்கு ஆன்லைன்லேயே வர அந்த NEET question papers, model question papers எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீட்டில் வந்து நம்ம ஜெயிச்சிடலாம். நீட் பற்றி கவலைப்படாதீங்க, பெஸ்ட்டாக படிங்க, பெஸ்ட்டாக எக்ஸாம் எழுதுங்க. இந்த நீட் தேர்வு யாரெல்லாம் எழுதலான்னு பார்த்தீங்கன்னா எம்பிசி பிசி வந்துட்டு 50% வந்து பர்சன்டேஜ் இருந்தாவே அவங்க எழுதலாம். மற்ற பிரிவு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 40% வந்துட்டு பர்சன்டேஜ் இருந்தாவே நீட் எழுத எலிஜிபிள். அது மட்டும் இல்லை, இந்த நீட் தேர்வில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜும் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்னா தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க யாரும் பேனிக் ஆக வேண்டாம். நீங்கள் தமிழில் கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னா தமிழில் தான் கொஷின் பேப்பர் வரும். நீட் தேர்வில் வந்துட்டு மார்க் எப்படி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக அந்த கொஷின் பேப்பரில் வந்துட்டு கரெக்டான ஆன்சர் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 4 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு மார்க் கம்மி பண்ணிடுறாங்க. நம்ம சுத்தமாக எதுவுமே சூஸ் பண்ணலை அப்படின்னா மார்க்கே கிடையாது. இப்போ இந்த நீட் தேர்வில் பார்த்தீங்கன்னா மொத்த டோட்டல் வந்து 720. இப்போ பார்த்தீங்கன்னா போன இயரில் 720க்கு 720 எடுத்தவங்களும் இருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இந்த மெடிக்கல் கோர்சஸ் பற்றியும் இந்த நீட் பற்றியும் நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு பார்த்தோம். ஸோ இதே மாதிரி கெரியர் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. நீங்கள் எங்களோட இணைந்திருங்கள். பாய் பாய்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.